தங்கள் வாழ்வில் ஏதோ ஒரு அதிசய மாற்றம் கிடைக்காதா என்று ஏங்கி தவிப்பவர்கள் இவர்கள். நடைபாதை, நடுச்சாலை, குப்பைத் தொட்டி, பூட்டிய கடைவாசல், கோவில் பகுதி என்று எங்கெங்கும் அடைக்கலம் புகுந்த அவலம், கையேந்தும் அலங்கோலம், யாசக ஓலம். மாற்றம் என்ற வார்த்தை எதையும் மாற்றிப் பார்க்கும் வல்லமை கொண்டது. நல்ல எண்ணம் ஒன்றே போதும். போதும் போதும் என்று எல்லோரும் சொல்லும் அளவு ஈகை செய்யும் அன்பு மட்டும் போதும். இந்த அகிலமே மாறும். ஒவ்வொரு இதயமும் அட்சய பாத்திரமாகும். யாசகமற்ற தாயகம் படைப்போம் என்பது பத்து ஆண்டுகளை நிறைவு செய்யும் அட்சயம் அறக்கட்டளையின் உயரிய நோக்கம். ஈரோட்டை தலைமை இடமாகக் கொண்டு பதினெட்டு மாவட்டங்களில் அட்சயத்தின் சமூகப் பணி தொடர்கிறது. யாசகர்களுக்கு பிச்சை காசு வேண்டாம், உணவோ உடையோ வாழ்க்கையோ கொடுங்கள் என்பது அட்சயத்தின் உயரிய வேண்டுகோள். யாசகர் மறுவாழ்வு இல்லம், மனநல காப்பகம், ஆதரவற்றோர் இல்லம் என்று எல்லாமும் சாத்தியமாகும் நாம் மனது வைத்தால். Erode நசியனூரில் இருநூறு பேருக்கு அடைக்கலம் கொடுக்கும் அட்சயம் அறக்கட்டளையின் கட்டடப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ரூபாய் பத்து கோடி அளவு மதிப்பீட்டிலான இந்த நல்ல திட்டத்திற்கு பொருளாதாரமே பெரும் பலம். பணமாகவோ பொருளாகவோ கட்டட நிலைப்பொருட்களாகவோ எந்தவித உதவிகளும் எல்லாவித உதவிகளும் மேலான ஆலோசனைகளும் மிகுந்த நன்றியோடு வரவேற்கப்படுகின்றன. கையேந்தும் கரங்களை மீட்க நம் கரங்கள் ஒன்று சேரட்டும். நிதியால் பலர் விதியை மாற்ற முடியும். நல்லன செய்ய நல்லோர் ஒன்று கூட இதுவே நல்ல நேரம்.